நீங்களும் குர்ஆனை மனப்பாடம் செய்ய விரும்புகிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு பள்ளி அல்லது கல்லூரி மாணவராக இருந்தாலும் அல்லது வேலை செய்யும் ஒருவராக இருந்தாலும் அதிக நேரம் கிடைக்கவில்லை என்றால் இந்த மூன்று குறிப்புகளை பயன்படுத்தி நீங்கள் குர்ஆன் மஜீதை மனப்பாடம் செய்ய முடியும். முதல் பதிவு, குர்ஆன் பாக்கை மனப்பாடம் செய்ய சரியான திட்டமிடல் தேவை. உதாரணமாக, நீங்கள் குர்ஆனின் இரண்டாவது சூரா, சூரா அல் பகரா மனப்பாடம் செய்ய வேண்டும். குர்ஆனில் மிக நீளமான சூரா. இதில் 256 ஆயத்துகள் உள்ளன. நீங்கள் தினமும் 5 ஆயத்துகள் மனப்பாடம் செய்தால் சுமார் 58 நாட்களில் முழு சூறாவையும் மனப்பாடம் செய்து விடலாம். தினமும் 10 ஆயத்துகள் மனப்பாடம் செய்தால் சுமார் 29 நாட்களில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் குர்ஆனில் உள்ள மிக நீளமான சூறாவை மனப்பாடம் செய்து விடலாம். இது ஒரு எடுத்துக்காட்டு தான். உங்கள் வசதிக்கு ஏற்ப திட்டமிடலை செய்யலாம். இரண்டாவது, குர்ஆன் ஷெரீஃபை மனப்பாடம் செய்யும் போது பலர் செய்யும் தவறு என்னவென்றால் அவர்கள் வெவ்வேறு மூசஃப்களில் மனப்பாடம் செய்கிறார்கள். அதை செய்ய வேண்டாம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட குர்ஆன் ஷெரீஃபை எடுத்துக்கொண்டு அதிலேயே முழுவதும் மனப்பாடம் செய்ய முயற்சிக்கவும். மார்க்கெட்டிலிருந்து நீங்கள் ஹிஃப்ஸ் குர்ஆனை வாங்கிக் கொள்ளலாம். இந்த குர்ஆனின் வடிவமைப்பில் ஒரு சிறப்பு என்னவென்றால் இதில் ஒவ்வொரு பாராவும் 20 பக்கங்களாக சமமாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பக்கமும் 15 வரிகளை கொண்டது. மேலும் ஒவ்வொரு பக்கத்தின் முடிவிலும் ஒரு முழுமையான ஆயத்தில் முடிவடைகிறது. அதனால் இந்த வடிவமைப்பில் ஹிஃப்ஸ் செய்வது மிகவும் எளிதாகிவிடுகிறது. மூன்றாவது, குர்ஆனை மனப்பாடம் செய்ய பல அப்ளிகேஷன்கள் கிடைக்கின்றன. ஆனால் எனக்கு மிகவும் சிறந்தது இந்த அப்ளிகேஷன் என்று தோன்றியது. இது எந்த ஒரு விளம்பரமும் அல்ல. இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் பல்வேறு அம்சங்களை பெறலாம். அவற்றை நீங்கள் பரிசோதிக்கலாம். ஆனால் இந்த அப்ளிகேஷனின் மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால் இதில் ரீட் குர்ஆன் மோட் உள்ளது. இதில் உதாரணத்திற்கு நீங்கள் சூரா அல் பகராவின் முதல் 5 ஆயத்துகளை மனப்பாடம் செய்ய விரும்பினால் அந்த ஆயத்துகளை இங்கே தேர்வு செய்ய வேண்டும். பிறகு நீங்கள் தேர்வு செய்த அந்த ஆயத்துகளையே மட்டும் திரும்ப திரும்ப ஓதிக் காட்டும். இதில் பல அம்சங்கள் உள்ளன. உதாரணத்திற்கு நீங்கள் முதல் 5 ஆயத்துகளை மீண்டும் வாசிக்க விரும்பினால், அதாவது ரிப்பீட் ஆக வேண்டும் என்றால் இங்கே எத்தனை முறை வாசிக்க வேண்டும் என்று தேர்வு செய்யலாம். அடிப்படையில் அந்த வசனங்கள் லூப்பில் இயக்கப்படும். மேலும் இங்கிருந்து அந்த முதல் 5 ஆயத்துகளில் ஒவ்வொரு ஆயத்தும் ஒரு முறை வாசிக்கப்பட வேண்டுமா அல்லது 2 முறை வாசிக்கப்பட வேண்டுமா என்பதை உங்கள் விருப்பப்படி தேர்வு செய்யலாம். இதனால் உங்களுக்கு கிடைக்கும் நன்மை என்னவென்றால் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும், உதாரணத்திற்கு இடைவேளையில் அல்லது தூங்குவதற்கு முன் இந்த வசனங்களை தொடர்ச்சியாக நிறுத்தாமல் கேட்கலாம். மேலும் தானாகவே அவை உங்கள் மனதில் பதியப்படும். நாம் பாடல்களை எளிதாக கேட்டு நினைவில் வைத்துக் கொள்கிறோம். அதைவிட சிறந்தது, நீங்கள் இந்த வசனங்களை மீண்டும் மீண்டும் கேளுங்கள். இந்த வசனங்களை நீங்கள் பெரும்பாலும் நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். மேலும் இந்த ஆயத்துகள் நினைவில் பதிந்ததும் நீங்கள் பிற ஆயத்துகளை தேர்ந்தெடுக்கலாம். நான் கூறியுள்ள அனைத்து குறிப்புகளும் ஈவன் நீங்கள் முழு குர்ஆனையும் முழுமையாக மனப்பாடம் செய்ய முடியவில்லை என்றாலும்.